உலகத்துல தொழுவாரு, தொழுது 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 இபாதத்தில் அவரை பார்த்தால் அவரை போல பெரிய பக்குவசாலி யாருமே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு இபாதத் செய்வார். ஆனா கடன் கொடுத்தா எடுக்க இயலாது. கடன் கொடுத்தா போனை ஆஃப் பண்ணிடுவார், திருப்பி எடுக்கிறது இயலாது. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய பாதையில் ஒரு மனிதன் வெட்டப்பட்டு அவனுடைய உடம்பிலிருந்து அப்படியே ஒரு ரெட்டு, அதாவது ஒரு சொட்டு ரத்தம், ஒரு சொட்டு ரத்தம் கீழே பூமியில படுறதுக்கு முன்னால் அந்த ஷஹீதுடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும். இல்ல தைன், கடனை தவிர என்று சொன்னார்கள். எவ்வளவு பெரிய உயிர் தியாகியாக இருந்தாலும் கடன் வைத்துவிட்டு அடுத்தவனுடைய பொருளாதாரத்திலே மோசடி செய்துவிட்டு அடுத்தவனுடைய பொருளாதாரத்தை சூறையாடிவிட்டு அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு பெரிய இபாதத்தாளியாக சென்றாலும் அவன் சொர்க்கம் செல்ல மாட்டான். முன் சஃப்ல தான் தொழுவாரு, ஹஜ்ஜுக்கெல்லாம் போயிட்டு வந்தாரு, நோன்புக்கு கியாமுல்லைல் இரவு முழுக்க இருப்பாரு, இபாதத்துல திளைச்சிருப்பாரு, வெள்ளிக்கிழமை 9 மணிக்கே வந்துருவாரு பள்ளிக்கு. ஆனால் அடுத்தவனுக்கு கடன் கொடுப்பதில் அவர் மோசடி செய்கிறார் என்றால் அவர் தொழுது இபாதத் செய்து என்ன வணக்கம் செய்தாலும் அல்லாஹ் அவரை மன்னிக்கவே மாட்டான். இது ஹதீஸுல் குதுசில் அல்லாஹ் தெளிவா சொல்றான். இன்னி ஹர்ரம்து துல்ம அலா நஃப்ஸி வஜஅல்து பைனகும் முஹர்ரமன் ஃபலா ததாலமு. நான் அடியார்களுக்கு அநியாயம் செய்வதை என் மீது நான் ஹராமாக்கி கொண்டேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்க்கு ஹராம் ஒன்று கிடையாது. ஆனா அல்லாஹ் விரும்பி சொல்றான், நான் என் மீது தடுத்து கொண்டதுதான் அடுத்தவனுக்கு அநியாயம் செய்கிறது. ஒரு மனிதனுக்கு நீங்க அநியாயம் செய்து விட்டால் அந்த மனிதன் மன்னிக்காதவரை அல்லாஹ் உங்களை மன்னிக்க மாட்டான். அல்லாஹ் மன்னிப்பது அல்லாஹ்வுக்கு ஹராம். அல்லாஹ்வே சொல்றான். அல்லாஹ்க்கு தடை ஒன்று கிடையாது, அல்லாஹ் தடையை போட்டு வச்சிருக்கிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த மரண நேரத்தில் ஒரு மனிதன் சதக்கா கொடுக்கிறதுக்கு கஷ்டப்படுவானண்டா, சதக்கா கொடுக்கிறதுக்காக கெஞ்சுவானண்டா, கடனோட வந்துட்டா சதக்கா மேலதிகமானது. சதக்கா ஜகாத் தான் கடமை, சதக்கா மேலதிகமானது. கடனை கொடுத்துட்டு அவன் கடனை கொடுக்காம, எடுத்த கடனை கொடுக்காம வந்தால் எப்படி கெஞ்சுவான்? அந்த கடன் அவனை சொர்க்கத்துக்கு போக விடாமல் தடுத்து வைக்கும் என்றால் அந்த பரிதாப நிலை மரண நேரத்திலே விளங்கும். அன்புக்குரிய சகோதரர்களே, இது உலகத்தில் எல்லா இபாதத்துக்களையும் எல்லா வணக்கங்களையும் எல்லா வழிபாடுகளையும் நாம் சில வணக்கங்களை மட்டும் தெரிவு செஞ்சு இந்த வணக்கங்களை மட்டும் சரியா இருப்போம் என்று நாங்களா முடிவு செஞ்சுட்டு ஏனைய இபாதத்துக்களை விட்டுட்டோம் என்றால், கொடுக்கல் வாங்கல் அகீதா விட்டுட்டோம் என்றால், இபாதத்தை விட்டுட்டோம் என்றால், கொடுக்கல் வாங்கல முஆமலாத்தை விட்டுட்டோம் என்றால், முஆஷராத் குடும்ப உறவுகளை விட்டுட்டோம் என்றால், நல்ல பண்புகளை விட்டு விட்டோம் என்றால், அன்புக்குரிய சகோதரர், எங்களுடைய நிலை என்ன? இவரெல்லாம் செய்வார், ஆனால் அடுத்த மனிதனை பார்த்து புன்னகைப்பதில்லை, சலாம் சொல்லுவதில்லை, எப்பொழுதும் பகைமை, குரோதம், பொறாமை, உள்ளத்தில் இந்த அழுக்குகள், இந்த உளநோய்கள் நிறைந்திருக்கிறது. ஆனால் நான் பக்குவமானவன் என்று சொன்னால் எந்த பிரயோசனம் கிடையாது சகோதரர்களே. உள்ளம் சுத்தமானதாக இருக்க வேண்டும், உள்ளம் தூய்மையானதாக இருக்க வேண்டும். தூய்மையான உள்ளம் தான் அல்லாஹ்விடத்திலே விமோசனம் பெறும் என்பதை அல்லாஹ் சொல்லுகின்றான். நாளை மறுமையிலே கல்புன் சலீமுக்குத்தான் வெற்றி. யாரை பார்த்தாலும் பொறாமை, வஞ்சகம், பெருமை. அவன் தொழில முன்னேறக்கூடாது, இவன் தொழில முன்னேறக்கூடாது, பக்கத்து வீட்டுக்காரன் முன்னேறக்கூடாது, பொறாமை. இப்படியே வாழ்ந்துகிட்டு நானெல்லாம் அல்லாஹ்வுக்காக வாழ்றேன், நான் எல்லாம் சரியான இபாதத்தோடு இருக்கிறேன்னு சொல்றதுல ஒரு பிரயோசனம் கிடையாது. ஹலீலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய நேசர் கேட்டார்கள், வலா துஹ்ஸினி யௌம யுபஅஸூன் யௌம லா யன்ஃபஉ மாலு வலா பனூன் இல்லா மன் அத்தல்லாஹ பிகல்பின் சலீம். யா அல்லாஹ், நாளை மறுமையில் என்னை இழிவுபடுத்திராதே யா அல்லாஹ். அந்த நாளில் யௌம லா யன்ஃபஉ மாலு வலா பனூன், பொருளாதாரமோ பிள்ளைகளோ யாரும் யாருக்கும் பலனளிக்காத நாளில் என்னை இழிவுபடுத்தி விடாதே யா அல்லாஹ். ஆனால் யார் இல்லாமன் அத்தல்லாஹ பிகல்பின் சலீம், சலீமான, சாந்தமான, அமைதியான, ஆரோக்கியமான, பசுமையான, அடுத்த மனிதர்களை பற்றி நல்லெண்ணத்தோடு, அல்லாஹ்வை பற்றி நல்லெண்ணத்தோடு வருகிற இதயத்துக்கு மட்டும் சுவர்க்கம் கிடைக்குமே, விமோசனம் பெறுமே. அந்த இதயத்தை எனக்கு தந்துவிடியா அல்லாஹ். அந்த நாளில், மறுமை நாளில், இந்த கல்பு சலீம் வெற்றி பெறுகிற நாளில் என்னை நீ இழிவுபடுத்தி விடாதே யா அல்லாஹ் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்களே. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த உலகத்தில் ஒரு மனிதன் கடைசி நேரத்தில் கெஞ்சுவான், யா அல்லாஹ் ஃபஅஸ்ஸத்தக, நான் கொடுத்து விட்டு வாரேன் யா அல்லாஹ், நீ தந்ததையெல்லாம் உனக்காக செலவழித்து விட்டு வருகிறேன் யா அல்லாஹ், நீ தந்த காலத்தை உனக்காக செலவழிக்கிறேன் யா அல்லாஹ், நீ தந்த நேரத்தை உனக்காக செலவழிக்கிறேன் யா அல்லாஹ், நீ தந்த அறிவை காசுக்காக வித்தேன் யா அல்லாஹ், உனக்காக செலவழிக்கிறேன் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நான் சாலிஹான ஒருவனாக மாறுகிறேன், நல்ல அமல்கள் செய்கிறேன், நல்ல உள்ளத்தோடு வருகிறேன் யா அல்லாஹ் என்று அவன் கெஞ்சுவான், கதறுவான். அல்லாஹ் சொல்லுகிறான், வலன் யுஅக்கிரல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா. எந்த ஒரு ஆன்மாக்கும் அதனுடைய தவணை வந்துவிட்டால் அதனை அல்லாஹ் ஒரு பொழுதும் பிற்படுத்த மாட்டான் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த நேரத்தில் கெஞ்சாமல் கதறாமல் இருப்பதற்கு, யா அல்லாஹ் இந்த பரீட்சையில் நான் வெளியே போகின்ற ஒரு நொடியை தந்து விடு யா அல்லாஹ் என்று கெஞ்சுவான், கதறுவான். ஆனால் அல்லாஹ் அதையும் சொல்றான், கடைசி நேரத்தில் நீ கெஞ்சாத, உன்னை நான் பிற்படுத்த மாட்டேன் என்று அல்லாஹ் சொல்கிறானே. நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அந்த நேரத்தில் கெஞ்சாமல் கதறாமல் இருப்பதற்குத்தான் அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே நீங்கள் சரியான முறையில் வாழுங்கள் என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வழிகாட்டுகளையும் சொல்லித் தருகிறார்கள். அப்படி நாங்கள் புரிந்து வாழ்வோம் என்றால் அன்புக்குரிய சகோதரிகளே, நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய உயர்ந்த சொர்க்கத்தை அடைந்து கொள்ள முடியும்.